சூப்பரா கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு. அப்படியே மணக்குது. அப்படியே ஊறுகாய் எடுத்துட்டு போகும்போதே பாருங்க, கொஞ்சம் ஊறுகாய் எடுத்து வச்சு சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இனிமே வந்து உங்களுக்கு பனியெல்லாம் பெய்யும், மழை பெய்யும், அந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த தொண்டை கட்டாம நமக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லாம உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்கும் சரி, நரம்பு தளர்ச்சி எல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு சில பொருட்கள் இதுல நான் சேர்த்து செய்ய போறோம். ஏன்னா இதை வந்து டெய்லி நம்ம தொட்டுட்டு சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியா என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கசப்பு சுவையே இல்லாம எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இன்னைக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு எலுமிச்சம்பழம் பாருங்க, இந்த சைஸ்ல இந்த மாதிரி சைஸ்ல நம்ம வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். இதுல அஞ்சு எலுமிச்சம்பழம் மட்டும் நான் முழுசா எடுத்திருக்கேன். மீதி எல்லாமே ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியா நறுக்கி அது வந்து ஆறு பீஸா, பாதியா இருக்கிறது ஆறு பீஸாவும் மொத்தம் பன்னெண்டு பீஸ் வரும் இந்த இதுல. இதை எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். இந்த மாதிரி சின்ன சின்னதா வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே போட்டுக்கலாம். இப்போ இதுல இருந்து நாலு எலுமிச்சம்பழத்தை இதுலயே சாறை புழிஞ்சிருங்க. புளியும் போது இந்த விதை இருக்கு இல்லையா, இந்த விதையை எடுத்துடலாம். நான் கட் பண்ணும் போதும் கொஞ்சம் விதையெல்லாம் எடுத்துட்டேன்.
புழிஞ்சு வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வடிகட்டுறதை எடுத்து வடிகட்டிக்கலாம். நான் கையிலேயே வடிகட்டிக்கிறேன். கொஞ்சம் விதையெல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, இப்ப எலுமிச்சம்பழம் சாறு எடுத்தோம் இல்லையா, அந்த சாறு எடுத்து எலுமிச்சம்பழத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம அந்த தோலெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். நான் இப்ப கட் பண்ணதை என்ன பண்ணேன், இப்போ உங்களுக்கு அஞ்சு மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். மீதியை கட் பண்ணி நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு அரை மணி நேரம் வெயில்ல வச்சுட்டேன். ஏன்னா உங்ககிட்ட வீடியோல சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்ச நேரம் வந்து நான் வெயில்ல வச்சிருந்தேன், அரை மணி நேரம் வச்சிருந்தேன். கொஞ்சம் கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ ஒரு கிலோவுக்குன்னு பாத்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கையிலேயே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ரெண்டு கை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க, சரியா இருக்கும். பாருங்க, இது நூறு கிராம், அதாவது ஒரு கிலோ அளவுக்கு எலுமிச்சம்பழத்துக்கு நான் என்ன பண்ணிருக்கேன், நூறு கிராம் அளவுக்கு உப்பு போடணும். எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு காஞ்ச மிளகா. இந்த காஞ்ச மிளகா பாருங்க, இப்படி உடைச்சு பாத்தீங்கன்னா பட்டக்கு படக்குன்னு உடையும். இது வந்து ஆந்திரா மிளகா அப்படிங்கிறனால நல்லா காரமா இருக்கும். அதனால நான் எழுபத்தஞ்சு கிராம் போடுறேன். நீங்க வந்து ஆஹ் நார்மல் மிளகாயா இருந்தா நூறு கிராம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி போடும் போது ஊறுகாய் வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இதுலயே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு காஷ்மீரி சில்லி இதையும் சேர்த்துக்கலாம். இதுவுமே நல்லா பாருங்க, நல்லா பாருங்க மிளகாய் நல்லா காஞ்சிருக்கு, பட்டக்குன்னு உடையுது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதை பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி போடும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்களே அரைச்ச ரெட் சில்லி பவுடர் இருந்ததுனால சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழ ஊறுகாய்க்கு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சு போடுங்க, நல்லா இருக்கும். மிளகாய் நல்லா காய வச்சுட்டு அரைச்சு போட்டாலே போதும். இப்போ இதுல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்ல கலர்ஃபுல்லாவும் இருக்கும், ஊறுகாய் வந்து நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க, ரொம்ப போட வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு நல்ல ஒரு வாசனைக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, ஒரு அரை இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், ரொம்ப பொரியக்கூடாது, பொரிஞ்சதுன்னா கசப்பு சுவை வந்துடும். இப்ப இது எல்லாமே எடுத்து மிக்சி ஜார்ல மாத்திடலாம்.
பாருங்க, இதை மட்டும் என்ன பண்ணலாம், இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வறுக்கும் போது என்னென்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, பெருங்காயம், கொஞ்சம் சோம்பு, உம் அதுக்கப்புறம் வெந்தயம் எல்லாமே ஒன்னா போட்டு வறுத்துக்குங்க. நான் மறந்துட்டேன், அதனால வந்து இப்போ தனியா வறுக்கிறேன். இப்போ பாருங்க, இதுல வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், இது லேசா வறுத்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஊறுகாய் செய்யறது ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ இது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணலாம், பொடி பண்ணிடலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா பொடி பண்ணதையும் இதுல கலந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதை ரெடி பண்ணி வச்ச உடனே பாருங்க நல்லா மணக்குது. இதுலயே நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்பூன்ல நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குட்டி ஸ்பூன்லேயே மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ எண்ணெயை காய்ச்சிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு இதுலயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு கட்டி அளவுக்கு பூண்டு. உங்களுக்கு பூண்டு போட்டால் பிடிக்குன்றவங்க பூண்டு போட்டுக்குங்க, பூண்டு வேண்டாமா எனக்கு வாசம் பிடிக்காதுன்றவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். இதை லேசா கொஞ்சம் எண்ணெயில வந்து சூடு பண்ணி அதிலேயே சேர்த்துக்கலாம், அந்த எலுமிச்சம்பழத்திலேயே சேர்த்துக்கலாம். பாருங்க, இதை வந்து நல்லா லேசா வறுத்தாச்சு. இப்போ வந்து இது இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, மஞ்சள் தூள் இதுலேயே போட வேணாம். நம்ம முன்னாடி இதில் போட்டோம் இல்லையா, அப்போ வந்து கலர் வந்து மாறாம நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா சட சடன்னு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் எடுத்து இதில் சேர்த்துடலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை அடுப்புலயே போட வேண்டாம், நம்ம அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்கும். இதையுமே இதுலயே ஊற்றிக்கலாம்.
பாருங்க, எல்லாம் போட்டாச்சா? இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே எடுத்து இதில் சேர்த்துருவோம். இந்த தண்ணியோடய சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் நமக்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படும்னா ஒரு கிலோ அளவுக்கு எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ நான் ஏற்கனவே வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி தாளிச்சிட்டேன். இப்போ இதில் அதை கம்மி பண்ணிட்டு தான் ஊற்றிருக்கேன். கால் லிட்டர் அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து செக்கு நல்லெண்ணெயாக வாங்கி ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இதுல வந்து நான் என்ன பண்ண போறேன், கடுகு எண்ணெய் சேர்க்க போறேன். எதுக்காக இந்த கடுகு எண்ணெய் சேர்க்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சாப்பிடும் போது ஒரு சிலருக்கு தொண்டையெல்லாம் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அந்த சளி பிரச்சனை எல்லாம் இருக்கும் போது இந்த ஊறுகாய் சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லாம இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கடுகு எண்ணெயை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கிலோ அளவுக்கு ஊறுகாய்க்கு எலுமிச்சம்பழத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துக்குங்க. கடுகு எண்ணெய் எல்லா எண்ணெய் கடையிலையுமே கிடைக்கும், அது சுத்தமானதா வாங்கி சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது பாருங்க, இதுல இந்த எண்ணெயிலேயே சேர்த்துடலாம். அப்ப வந்து என்ன ஆகும், இந்த ஊறுகாய் வந்து சாப்பிடும் போது இந்த பிசு பிசுன்னு இல்லாம நல்லா அடர்த்தியா நமக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து நமக்கு கிடைக்கும். டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். நீங்க இது வரைக்கும் சாப்பிடாத சுவையில சூப்பரா இருக்கும். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு, ரொம்ப கொதிக்க எல்லாம் வைக்காதீங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஏறினா போதும், அந்த கடுகு எண்ணெயோட வாசமும் இது பச்சை வாசம் போகணும், அதுக்காக தான் லேசா சுட வச்சிருக்கேன். இப்ப வந்து என்ன பண்ணலாம், இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இப்ப இந்த சாறு எடுத்து துள்ளுண்டு வாயில வச்சு பாருங்க. உப்பும் ஆஹ் காரமும் வந்து தூக்கலா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க இந்த இதுல வந்து ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம், உப்பும் வேணா சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் போட்ட அளவு கரெக்டா இருக்கும். பத்தலைன்னா இந்த ஸ்டேஜ்ல சேர்த்துருங்க. ம் சூப்பரா இருக்கு. நான் போட்ட அளவே போடுங்க, வேற ஜாஸ்தி போடாதீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த கடுகு எண்ணெய் நம்ம சுட வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இதை இதுல ஊத்திடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அதோட வாசமே தனியா இருக்கு. இந்த கடுகு எண்ணெய் எல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். ஊறுகாயும் பாருங்க, கலரே மாறாம சூப்பரா கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு. சூப்பரான ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை எடுத்து நம்ம வெயில்ல கொண்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நாளைக்கு நல்லா காய வச்சிங்கன்னா இந்த எலுமிச்சம்பழத்தோட தோலெல்லாம் அப்படியே நசுக்குனீங்கன்னா நசுக்க வரும், அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும் போது நல்லா தேன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. தேன் மாதிரினா என்னம்மா இனிப்பா இருக்குமான்லாம் கேட்காதீங்க. இது தேன் மாதிரி இருக்கும் அப்படின்னா நல்லா ஒரு மாதிரி தேன் அப்படி எடுத்து இப்படி இது பண்ணோம்னா ஒரு மாதிரி பிஸ்கு பிஸ்குன்னு வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படி நசுக்கும் போது உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு மூணு நாளைக்கு கண்டிப்பா வெயில்ல வைங்க. வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பாப்போம். நானும் வச்சு உங்ககிட்ட காமிக்கிறேன். மூணு நாள் கழிச்சு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
ம் பாருங்க, எலுமிச்சம்பழ ஊறுகாய்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து எலுமிச்சம்பழ ஊறுகாய்க்கு என்னென்னலாம் போட்டு நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத செஞ்சு வெயில்ல கொண்டாந்து வச்சுட்டோம். அது வந்து நான் காலையில வச்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு நாளைக்கு வச்சு எடுத்தேன். சூப்பரா ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பரா நல்லா பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. நல்லா ஊறி நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. நல்லா அப்படியே கலந்து விடும் போது நல்ல வாசனையா சூப்பரா இருக்கு. அப்படியே மணக்குது. அப்படியே ஊறுகாய் எடுத்துட்டு போகும்போது கூடுமான வரைக்கும் நீங்க சில்வர் பாத்திரத்திலேயோ அலுமினியம் பாத்திரத்திலேயோ ஊறுகாயோ இந்த மாதிரி போட்டு வைக்காதீங்க. நம்ம வந்து பிளாஸ்டிக், அதாவது டப்பர் வேர்லாம் இருக்கும் இல்லையா, அது அப்படி இல்லைன்னா பீங்கான் அதுல போடுங்க. மண் சட்டியில கூட போடாதீங்க. மண் சட்டியில வந்து நம்ம எடுத்து வைக்கும் போது என்ன ஆகும், அந்த எண்ணெயும் சரி அதுக்கப்புறம் அந்த சாறு இந்த இதெல்லாமே மண் சட்டி வந்து உறிஞ்சிரும். அதனால கல் சட்டி இருந்ததுன்னா கல் சட்டியில போட்டு வைக்கலாம். கல் சட்டி வந்து உங்களுக்கு எண்ணெயும் இழுக்காது, அந்த சாறையும் இழுத்துறாது. பாருங்க பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இந்த கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, கடுகு எண்ணெய் சேர்த்தது வந்து உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்க செஞ்சு பாருங்க, அவ்வளவு மணமா சூப்பரா இருக்கு. நான் ஏற்கனவே இந்த ஊறுகாய் வந்து போட்டு வச்சது எந்த அளவுக்கு இது நல்லா ஊறி இருக்குன்னு பாருங்க. இப்படி இப்படி இருக்கணும், ஊறி சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி இருக்க வரைக்கும் இருந்ததுன்னா நமக்கு வந்து என்ன ஆகும், ஊற ஊற இந்த மாதிரி வந்துடும். எண்ணெயெல்லாம் பாருங்க நல்லா ஊறி எப்படி இருக்கு பாருங்க. காரம் எல்லாமே நம்ம வந்து காஞ்ச மிளகாயெல்லாம் நல்லா இடிச்சு, அதாவது பவுடர் பண்ணி நம்மளே போட்டோம் இல்லையா, போட்டதுனால கலரும் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க ஜம்முன்னு ஒரு தயிர் சாதம் ஒன்று செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு ஒரு பத்து உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்குவோம். இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டால் நல்லா இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் உளுந்தம்பருப்பு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் இஞ்சி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நேரம் வந்து இதை நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது தயிர் சாதம் சாப்பிட்டா தொண்டை கட்டிக்கும் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, இதுலயே கொஞ்சமா மஞ்சள் தூளும் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா தயிர் வந்து முறிஞ்சிரும். அதனால உங்களுக்கு வந்து அந்த தொண்டை கட்டுறதெல்லாம் இருக்காது. இதுலயே என்ன பண்ணலாம், இதை கலந்துக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் தூள் போடும் போது என்னாகும், கலர் தான் உங்களுக்கு வித்தியாசப்படும். ஆனா வந்து டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். பாருங்க, இதுல ஃப்ரெஷ்ஷா இருக்க கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தயிர் சாதம் செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு வந்து தயிர் சாப்பிட்டோம்னா சளி பிடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, தயிர் சாதத்துக்கு பச்சரிசியை நான் போட்டிருக்கேன். பச்சரிசியில தயிர் சாதம் செஞ்சீங்கன்னா நல்லா குழைவா சூப்பரா இருக்கும். பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா குழைவா வெந்திருக்கு. நான் ஒரு டம்ளருக்கு மூணே முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சேன். பாருங்க, நல்லா இந்த மாதிரி குழைவா இருக்கு இல்லையா? ரொம்ப மசிச்சு விடாதீங்க. ரொம்ப மசிச்சு விட்டீங்கன்னா கஞ்சி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்பதான் தயிர் சாதம் உங்களுக்கு பா நல்லா தயிர் ஊற்றி கிளறும் போது ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி சூடா இருக்க சாதத்துல நல்லா புளிக்காத தயிரா எடுத்து நம்ம இந்த மாதிரி ஊத்தி நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எவ்வளவு டேஸ்ட் சும்மா சூப்பரா இருக்கும்ட்டு. நீங்க தயிர் சாதம் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து தொண்டையெல்லாம் கட்டாம நல்லா ஜம்முன்னு இருக்கும், சளி பிடிக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இப்ப எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். என்ன பண்ணுங்க, இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பாட்டில்ல போட்டு வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலா இருந்தாலும் பரவாயில்ல, பீங்கான் பாட்டிலா இருந்தாலும் பரவ பரவாயில்ல. நான் சொன்ன மாதிரியே ஸ்டோர் பண்ணி வெளியிலேயே வச்சுக்கலாம். வெளியிலேயே வச்சுட்டீங்கனாலும் இது ரெண்டு வருஷத்துக்கு இந்த ஊறுகாய் கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்டா. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.